சேஷாத்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவராத்யபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. லக்ஷ்மீ சகாய மிருகராஜமுகாய திருப்யதைத்ய பிரமாபடனகாய ஜெகத்சுகாய பிரஹ்லாத பாலனபராய பராத்பராய ஸ்தம்போத்பவாய திருச்சித் வபுஷே நமஸ்தே. பூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஷ்யகவிதாசாக்காம் வந்தே வால்மீகி கோகிலம். சுந்தரகாண்டம் ஐம்பத்தொன்பது ஸ்லோகம். ஹனுமாருடைய சமுத்திர லங்கனம், லங்கா பிரவேசம், சீதையுடன் பேச்சு, லங்கா தகனம், அப்புறம் ஸ்ரீராமருக்கு மறுபடியும் வந்து அறிவிப்பு, இத்தனை விஷயம் இதில் இருக்கு. ஐம்பத்தொன்பது ஸ்லோகத்திலேயே பண்ணிட்டு இருக்காரு. இத்த அறுபத்தெட்டு சர்க்கம் இருக்குதுல வால்மீகி ராமாயணத்துல. இருநூறு இரண்டாயிரத்தி எட்நூறு சில்லறை ஸ்லோகம் இருக்கு. பிரதானமான விஷயம் சொல்லியிருக்க. மார்க்கண்டேய உவாச்சா, மார்க்கண்டேயர் சஹசிரானீக சக்கரவர்த்திக்கு சொல்றார் பாண்டு வம்சத்தும். சுத ராவணநீதாயாக சீதாயா பரிமார்கணம் ஈயேஷவர் அன்வேஷ்டும் சாரணா திருத்தே பத்தி. சுந்தரகாண்டத்திலே ராம் வால்மீகி ராமாயணம் இதே முதல் ஸ்லோகம். சரி, எல்லாம் ரெடியானார். சமுத்திரம் தாண்டறத்துக்கு ஹனுமான் வெளி தேடின்றிருக்கார். அஞ்சலின் பிராம்புகங்கிருத்வா கையை கூப்பினார். சகணாய ஆத்மயோனையே மனசா வந்தி ராமஞ்சா லக்ஷ்மணஞ்ச மகாரதம். ராமலக்ஷ்மணன் நினைக்கிறார், மனசால வந்திக்கிறார். சாகரம் சிறுகச்சைவா பிரணம்ய சிரசா கபிஹி. சாகரங்கள், நதி, அவளுக்கும் கை கூப்புறா. பிரணம்ய சிரசா கபிஹி தலையால் வணங்கி ஞாதீம் சேவ பரிஷ்வஜ்யா ஞாதிகள் எல்லாரையும் கட்டிக்கிறாராம். கிருத்வா செய்வ பிரதட்சணம், அவளையும் ஒரு ரவுண்டு பிரதட்சணம் பண்றார். அங்கே இருந்து வா, அங்கதன், நளன், நீலன் இத்தியாதி. பரிஷ்டங்கச்சவந்தானம் புண்ணியவாயு நிஷேவித்தம். சுகமா போயிட்டு வாப்பா. புதராகமனாயேதி வானரே ரகுபூதிரஹா. மறுபடியும் நீ வந்து நமக்கு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னு அவ மறுபடியும் பூஜை பண்றா அவனுக்கு. என்ன மேலே உட்காந்து சொல்றான்.
அஞ்சசா ஸ்வம் ததா வீரியம். இது அஞ்சனா புத்திரன் இல்லையா? ஆவிவேஷாத வீரியவான். அவன் என்ன பண்ணான்? தன்னுடைய வீரியத்தை ஆவாகனம் பண்ணிட்டான். மார்க்கம் ஆரோக்கியந்தூராது ஊர்தும் பிரணிஹிதே க்ஷணகா. தூர்த்தன்னு பிரச்சலான் குறிச்சான். சம்பூர்ண ஆத்மானம் பாவயித்வா மகாபலகா. நான் சம்பூர்ணனானேன், எனக்கு சக்தி வந்தது. உத்பபாத கிரேஷ்துங்காத்து. அந்த ரிஷு பர்வதன் குறிச்சார். நிஷ்பீட்ய கிரிமம்பரம், கிரிம் அந்த பர்வதத்தையும் அம்பரம் ஆகாசத்தையும் ஜங்கன் குறிச்சார். பிதுர்மார்க்கேணையாகஸ்யா வாயு மார்க்கமே பிதுர்மார்க்கம் என்றார். வாயுவர் தகப்பனார்த்தானே. பிதுர்மார்க்கேணையாகஸ்யா வாயுபுத்திரஸ்ய தீமதகா புத்திமான் ஆன வாயுபுத்திரனுக்கு அந்த ஆகாச மார்க்கத்திலே ராமகாரிய பிரஸ்யாஸ்யா சாகரேன பிரச்சோதிதகா. ராமகாரியத்தில் ஈடுபட்டவனுக்கு சாகரனாலையும் அனுமோதிக்கப்பட்டான், பிரச்சோதிக்கப்பட்டான். விஷ்டாமார்த்தம் சமுத்திரஸ்தௌ மைனாகோ லவணோர்தேஹே. உள்ள மைனாகோரத்தை இருந்தது. அவனுக்கு ஒரு அருமை கொடுக்கலான்னு வந்தார். மேலும் பூ இதன்னா தம் நிரீட்சரிவேத்யாதா ரயாத் சம்பாஷ்ய சாதரம். அவ இப்படி கைப்பிடித்து சொல்றார். உத்பதம்ஸ்ச வனம் வீரகா சிம்மிகாஸ்யம் மகாகபிஹி. சிம்மிகேன்றது வந்தா அவ்வளோ ஆயன்னும் இவளும் உள்ள போய் இவ்விடத்துல வந்துடும். ஆசிய பிராந்தம் பிரவிஷ்யாதா வேகேன அந்தர்வினிர்சிருத்தா. அவ்வளோ ஆய் திறந்துட்டே போனா பெருசாயிண்டே போச்சு. அதில் டீட்டெயிலாக இருக்குது சுந்தரகாண்டத்துக்குள்ள ராம வால்மீகி ராமாயணத்துல. இவர் என்ன சொல்றார்? ஆசிய பிராந்தம் பிரவிஷ்யாத்தா வாயுள்ள போனார், காதால் வந் காதால் வந்துடுறார். வேகேனாந்தர் வினிசிருத்தா நிஸ்ஸிருத்திய கரவான் சீக்கிரம் வாயுபுத்திர பிரதாபவான் லங்கயித்வாரதம் தேசம் சாகரம் பவனாத்மஜகா. அப்படி லங்கனம் பண்ணார். மைனாகவிரதம் சுரசா அப்புறம் சிம்மிகை, இது மூணு இடைஞ்சல் வருது. திரிகூட்ட சிகரே ரம்யே விரக்ஷாகிரே நிருபாதகா. திரிகூட்ட பர்வதத்துடைய ஒரு மரத்தின் நுனியிலே நிபபாதா போய் அங்க விழுந்து உக்காண்டார். தஸ்மின் பர்வதஸ்ரேஷ்டே தினம் நீத்வா தினக்ஷயே. பகலெல்லாம் கழித்தார் அந்த இடத்துல. ராத்திரி மட்டும் காத்துன்னு இருந்தார். சந்தியாம் உபாசிய ஹனுமான் ராத்திரு லங்காம் ஜனேஷி. சந்தியாவந்தனம் பண்ணாராம். உபாசியான்ற சந்தியாவந்தனம் பண்ணி ராத்திரௌ லங்காம் சனைஹி நிஷி ராத்திரியில நிதானமாக லங்கா விதாம் விதர்ஜித்யா அந்த லங்கினியை வென்று தேவதாம் பிரவிவேஷா அந்த லோகத்துக்கு போனார். லங்கா வினிர்ஜித் தேவதாம், அந்த லங்கை காத்து லங்கினி தேவதையை வினிர்ஜித்யா வென்று பிரவிவேஷா உள்ள போனார். லங்காம் அநேக ரத்னாட்யாம், அங்கென்ன வைடூரியம் என்ன ரத்னம் என்ன பஹ்வாச்சரிய சமன்விதாம் அநேக விதமான ஆச்சரியம் என்ன ராட்சசேஷு பிரசுப்தேஷு ராட்சசர்கள் தான் தூங்கிட்டு இருக்கா. நீதிமான் பவனாத்மஜகா, இவன் நீதியுக்தன் நியாயயுக்தன். பவனாத்மஜகா வாயுபுத்திரன். ராவணஸ்ய தோமேஷ்மா பிரபுவீஷாத்த விருத்திமத் ஐஸ்வர்யம் உடையவன் ராவண பவனத்துக்குள்ளே போகிறான். சயானம் ராவணன் திருஷ்டுவா கல்பே மகதி வானரகா, ஒரு பெரிய தல்பத்திற்குள்ளே கட்டில் மேல் படுத்திருக்கார். யாரு? ராவணன். அவனை பார்த்து நாசாபுட்டைர் கோரகாரைஹி வாயுமோதகைஹி, இருபது ஓட்டை மூக்கில் ரெண்டு ரெண்டு ஓட்டை இருக்கு ஒரு தலைக்கு. இந்த இருபது ஓட்டை என்ன சவுண்ட் ஒன்று இருந்து அது சொல்ற நாசாபுட்டை கோரகாரைஹி விம்சத்பிஹி வாயுமோதகைஹி புஸ் புஸ் என்று அவன் தூங்கிட்டு இருக்கான். தத்தைவ தரிசபிரவத்திரைஹி, அதே மாதிரி பத்து வாயாலும் தமிஷ்ட்ரோபேதைஸ்து செய்யுத்தம் கோரக்கல் மாதிரி எல்லாம் பார்த்தான். ஸ்திரீ சகசிரைஸ்து திருஷ்டுவாத்தம், ஆயிரம் பேர் ஆயிரம் கணக்கான ஸ்திரீகள் நானாவரணபூஷித்தம் அநேகமான ஆபரணங்கள் பூண்டிருக்கான். தஸ்மின் சீதாம் திருஷ்டுவா தூ, அங்கு சீதை மாத்திரம் காணலே. ராவணஸ்ய கிரகே சுபே, அந்த சுபே சீத்தை காணல. ததா சயானம் ஸ்வகிருஹே ராட்சசானாஞ்சநாயகம் துக்கிதோ வாயுபுத்திரஸ்து சம்பாத்தேர் வதனம் ஸ்மரன். அந்த திருமாளிகையிலே ராட்சச நாயகனார் ராவணன் படுத்திருக்கிறது பார்த்து சம்பாத்தி சொன்னாலே சீத்தை இருக்கா அப்படின்னு துக்கம் வந்துருது இவருக்கு. அசோகமணிக்காம் பிராப்தோ நானா புஷ்ப சமன்விதாம், அசோகமணிகை போறான். அப்போ அங்கே நிறைய புஷ்பங்கள் இருந்தது. துஷ்டாம் மலையதாதேனா சந்திரேன சுகந்தினா, சுகந்தம் என்ன சந்தனம் என்ன மலையபுரத்தில் உண்டான விருட்சங்கள் என்ன பிரவிஷ்ய சிஞ்சபாம் விருட்சாம் ஆஷ்டிதாம் ஜனகாத்மஜாம். சிஞ்சபா விருட்சத்தடியிலே ஜனகா சுந்தரி உட்காண்டிருக்கா. ராமபத்னீம் சமுத்ராட்சி சீதா மாத்தையை பார்த்தார். ராட்சசீவி சுரட்சிதாம், ராட்சசர்கள் எல்லாம் சுத்தும் உட்காண்டிருக்கா ரட்சிச்சுண்டு. அசோக விருட்சமாரிக்கியா, அசோக விருட்சத்தை ஏறினார். புஷ்பிதம் மதுபல்லவம், நல்ல புஷ்பம் எல்லாம் வளர்ந்தது, மது இருந்தது, பல்லவம் இருந்தது. சரி, எல்லாவற்றையும் பார்த்தார். மது பல்லவம் அசோகவிருட்சம் மாரிஹ்யா புஷ்பிதம் மதுபல்லவம் ஆசான் சக்கரே ஹரிஸ்தத்ரா செய்யும் சீதை சம்ஸ்மரன். ஓஹோ, இந்த மாதான் சீதை இருக்கணும். சீதாம் நிரீக்ஷ விருட்சாக்ரே, மரதம் உட்காண்டிருக்கார், மேல அது மரத்து மேலும் பார்க்கிறார். இஞ்சுபா விருட்சம் யாவதாஸ்தே அதிலாத்மஜகா பார்த்துருக்குச்சே. சீபி ஸ்திரீபிஹி பிரிவிருத்தஸ்தத்ரா ராவணஸ்தாவதாகதா. ராட்சச ஸ்திரீகளுடன் சேர்ந்து ராவணன் அந்த இடத்துக்கு தான். ஆகத்திய சீதாம் பிராகாதா வந்துரு சீதைக்கு சொல்றான், பிரியே மாம் பஜ காமுக்கம், நான் முன்னுமேலே மோகம் கொண்டிருக்கேன், என்னை நீ கொள்வாய். மாம் பஜா அப்படின்றார். ஆகத்திய சீதாம் பிராகாதா பூஷிதா பவ வைதேகி, நல்ல பூஷணங்கள் எல்லாம் போட்டுக்கொள். எது ராமகரம் மனஹா, ராமனை நினைக்கிறது விட்டுடு. இத்தேவும் பாஷமானந்தம் அந்தர்தாய திருணம் ததகா. அவள் என்ன பண்ணாள், ஒரு திருணத்தை வச்ச, அவனோட நேர வார்த்தை சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு புல் அதற்கு வச்சா. ராக வாக்கியம் சனை சீதா, அப்புறம் பேச ஆரம்பிச்சால் நிதானமாக. கம்பமானாத்த ராவணம் நெருங்கின்று ராவணன் என்று பேசுகிறார். என்ன கச்ச ராவண துஷ்டத்துவம், நீ மகா துஷ்டன், பரதாரபராயணா இத்தர ஸ்திரீகளை தொந்தரவுபடுத்துபவன். அச்சிராத் ராமபாணாஸ்தே, கொஞ்ச காலத்திலே ராமபாணம் வந்து பிபந்து ருதிரம் ரிணே, இந்த யுத்தத்துக்குள்ளே அந்த பானங்கள் எல்லாம் வந்து உன்னுடைய ரத்தத்தை சாப்பிடு குடிக்கிறது. அதே திக்தோ பக்திதச்சா ராட்சசீராக ராட்சதகா. அந்த மாதிரி சொன்ன உடனே அவனுக்கு இன்னத்துல கோபம் வருது. ராட்சசீஹி, ராட்சசிகளுக்கு ராட்சசன் சொல்றான்.
திமாசாபியந்தரே சைனாம் வசீகிருத மானுஷீம், ரெண்டு மாசம் டைம் கொடுக்குறேன், இந்த பெண்ணை வசீகரிக்குங்கள். எதினேச்சரிமாம் சீதா, என்ன அவள் இஷ்டப்படல இருக்கிறீங்கன்னா தர காதத மானுஷீம், அது சாப்பிடுங்க. Two months time. இத்துக்தா கரவான் துஷ்டோ ராவணா ஸ்வம் நிகேதனம் அப்படி சொல்லி தன் வீடுக்கு போயிட்டான். தத்தோ பயேதாம் பிராகு ராட்சசோ ஜனகாத்மஜாம், எல்லாம் பயந்து ராட்சதர்கள் எல்லாம் ஜனகாத்மஜை சீதைக்கு சொல்றாள். என்ன ராட்சதிகள், ராவணம் புஜ கல்யாணி சாதனம் சுகினி பவா. அம்மா நீ ராவணனை ஒத்துக்கொள், அவன் சதனம் துட்டு இருக்கிறவன், சுகினி பவா சுகம்மா இரு. இத்துக்தா பிராகிதா சீதா ராகவ அலகு விக்கிரமமா அப்படி சொல்கிறாள். இவன் ராகவன் மகாவீரியன், அலகு விக்ரமஹா, லகுவான விக்ரமம் இல்லை அவனுக்கு. நிகத்திய ராவணன் யுத்தே, ராவண யுத்தத்துல கொன்று சகணம் அவனோடு எல்லாரையும் கொன்று மாம் நயிஷ்யத்தை என்னை கூட்டிண்டு போவார். நாகம் அந்நிய பாரியாசியாம், இன்னத்திற்கு நானு பத்னி ஆக மாட்டேன். அவர் ரித்தே ராமம் ரகூத்தமம், ராவணித்தவரா வேறு தெரியும் கண்ணெடுத்து கூட பார்க்க மாட்டேன். சரி ஆகத்திய தசக்ரீவம் மத்வா, அவன் வந்து அசையத்தனை அந்த ராவணனை கொன்று மாம் பாலயிஷ்யதி என்னை காப்பாற்றுவான். இத்தியா கர்ணபரஸ்தஸ்யா ராட்சசோ ததுருசு பயம். இது கேட்டு அவளுக்கு எல்லாம் பயம் எடுத்தது ராட்சசர்கள். ஹன்யதாம் ஹன்யதாம் ஏஷா பக்ஷதாம் பக்ஷதாமியம், இவளே வெட்டுங்கோ கொல்லுங்கோ சாப்பிடுங்கோ. தரஸ்தா திரிஜதா பிராகா ஸ்வப்னே துஷ்டமரிந்தித்தா. அப்ப திரிஜத்தேன்னு வர அவளை வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, அம்மா எனக்கு ஒரு பெரிய ஸ்வப்னமாச்சு. சுணுத்தும் துஷ்டராட்சஸ்யோ ராவணஸ்ய விநாசனகா, துஷ்டராட்சர்களே அந்த சொப்னத்தை சொல்றேன் கேளுங்கோ. துஷ்டராட்சசனான ராவணனின் விநாசத்தையும் ரக்ஷோ விஸ்வக சர்வைஸ்து ராவணஸ்ய மிருதிப்பிரதா, எல்லா ராட்சசருடனும் ராவணனும் செத்து விழுந்தான் சொப்பனத்தை. லக்ஷ்மணை ரகபிராத்ரா, அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேரும் ராமலக்ஷ்மணால் விஜயப்பிரத ராமஸ்ய விஜயப்பிரதகா, ராமன் வென்றான். ஸ்வப்னஹா சுபோ மயா திருஷ்டகா சீதாயாஸ்த பதிப்பிரதகா, சீதைக்கு பதிய கிடைத்த விஷயமாக இந்த சுபமான சொப்பனத்தை மயா திருஷ்டா நான் கண்ணால பார்த்தேன் தூக்கத்துல சொப்பனத்துல.
திரிஜட்டா வாக்கியமாக்கன்யா சீதா பார்ஸ்வம் விசர்ஜ்ய தாகா. அவெல்லாம் பயந்து சீத்தையும் தூரம் படுப்பான் கிட்ட வரவையில். ராட்சஸ்தா சர்வாக சீதாம் ஆக அஞ்சனி சுத்தகா. அப்போ ஹனுமார் பேசுற கீர்த்தியின் ராம விருத்தாந்தம் சகலம் பவனாத்மக ராம விருத்தாந்தத்தை ஒரு முப்பத்தாறு ஸ்லோகத்துக்குள்ளே சொல்றார். அதுல ஸ்ரீராமாயணத்துல இதுல சொன்னார்னு சொல்லிவிட்டார். கீர்த்தியும் ராம விருத்தாந்தம் சகலம் பவனாத்மஜகா தஸ்யாம் விஸ்வாசமானியா. சீதாமாதைக்கு விஸ்வாசம் வரப்படி பண்ணி தத்வா ராமாங்குலியகம் கையில் கொண்டு வந்து அந்த உங்குரத்தை கொடுத்தார். ராமர் கொடுத்த உங்குரத்தை அங்குலியகம் சம்பாஷ்ய லட்சணம் சர்வம் ராமலக்ஷ்மண யோஸ்தரகா. ராமர் அப்படியே சீதாமாதே ராமலக்ஷ்மணருடைய சின்னத்தை சொல்லு என்று சொல்லி அது ஒரு நூறு ஸ்லோகம் இருக்கு அந்த பெரிய ராமாயணத்துல. இங்கே சம்பாஷ்ய லக்ஷ்மணன் சர் லட்சணம் சர்வம் ராமலக்ஷ்மண ராமலக்ஷ்மணன் அவளுடைய தேக ஸ்வரூபத்தையும் லட்சணத்தையும் விவரித்தார். மகத்யா சேனையா யுக்தா சுக்ரீவ கபிநாயகா. ஆஸ்வாசம் கொடுக்கிறான். என்னுடைய ராஜா சுக்ரீவனானவர் பெரிய சேனையை கூட்டின்று வந்து கபிநாயகரானவர் தேனசார்த்தம் யகாகத்யா ராமரோடு வந்து ராமஸ்தபு பதி பிரபு லக்ஷ்மணச்ச மகாவீரோ தேவரஸ்தே சுபானனே. நம்முடைய மச்சரான மகாவீரரான லக்ஷ்மணன் வந்து ராவணம் சகடம் ஹத்வா ராவணனே உயிரோடு பிடுங்கி போகட்டு அப்படின்னா எல்லா ராட்சர்களையும் பிடுங்கி போகட்டு. சுவாமித்தோ ஆதாய கச்சதி, நீ இங்கே இருந்து எடுத்துட்டு போயிடுவா அப்படின்னு. இத்யுக்தே சாது விஸ்வஸ்தா வாயுபுத்திரமதாப்ரவீத். அவர் விஸ்வாசம் பிறந்து அந்த வாயுபுத்திரனுக்கு சீதா மாத்தை சொல்றா. என்ன? கதமத்ராகிருதோ வீரா துமத்தேவிய மகோதயம். அப்பா அது சரி, இந்த பெரிய சமுத்திரத்தை எப்படிதான் நீ தாட்டி வந்தாய், தாண்டி வந்தாய்? இத்தியாகர்ணவரஸ்தஸ்யாகா புனஸ்தாம் ஆக வானரகா. இது கேட்டு மறுபடியும் சொல்ல ஆரம்பித்தான். யாரு? ஹனுமன். கோஷ்பரவன் மயோத்தீர்ணா. கோஷ்பரம் மாடு காலை இருக்க முடியாத ஒரு இடம், அத்தனை சைஸ்ல அந்த மாதிரி நானு தாண்டி வந்துட்டேன். கோஷ்பரவன் மயோத்தீர்ணா சமுத்திரேயம் வரானே. அந்த பெரிய சமுத்திரத்தை ஒரு மாடுங் காலு உள்ள இருக்கிறதே அந்த மாதிரி தாண்டிட்டேன். அது ரொம்ப பெருசே இல்லை கோஷ்பரம். ஜபத்தோ ராமராமேதி சாகரோ கோஷ்பதாயத்தே. ராமராமான்னு சொன்ன சாகரமும் கோஷ்பாதமாயிடும். கோன்னா மாடு, பாதம்னா கால். அந்த பா கோஷ் பாதம் இருக்கே அத்தனையும் எனக்கு ஆயிடுச்சு. ராமராமான்னு சொன்னேன் வந்து போயிருமா.
துக்கமக்னா சுவைதேகி ஸ்திரா பவ சுபாரணே. நீ ரொம்ப துக்கப்பட்டு இருக்காய், நீ ஸ்திரமா இரு, துக்கத்தை விடு. க்ஷிப்ரம் பஷ்யசி ராமத்வம், சீக்கிரமாக ராமனை பார்ப்பாய். சத்தியமேதத் புருவிமிதே, இனி சத்தியம் சத்தியம் புனஃ சத்தியம் புத்தத்தை உணவச்சதே என்றபடி நான் சத்தியம் பண்ணி சொல்லுகிறேன். இத்தியாஸ்வாச சதீம் சீதாம், அந்த சதியானவளை இந்த மாதிரி விஸ்வசிப்பித்து துக்கிதா துக்கிதாம் ஜனகாத்மஜாம், ஜனககுமாரியை துக்கித்தவளை இந்த மாதிரி சாந்தனம் பண்ணி தரச்சூடாமணின் பிராப்தியா ஸ்துத்வா காக்க பராபவம். கையில ஒரு குருகாக சூடாமணி சொருப்பு தலையில் கேட்டுருந்து அது வச்சுட்டு இருந்தா சூடாமணி பிராப்தியா ஸ்துத்வா காக்கபராபவம். காக்கபராபவம்னா அந்த காட்டலை சித்திரக்கூட்டத்தை நான் படுத்திருக்கிறப்போ முடியாது இந்த காக்காசுர விற்த்தாந்தத்தை கேட்டனே, அந்த விற்த்தாந்தத்தை சொல்றார். அந்த காக்கத்தை எந்த மாதிரி பிரம்மாஸ்திரம் விட்டு கண்ணை போய்த்தாரோ அந்த கதையெல்லாம் சொல்றாள். நத்வா தாம் பிரஸ்திதோ வீரோ, நமஸ்காரம் பண்றான், அந்த இடத்தை விட்டான். கந்தன் கிருத்தமதி கபிஹி, என்ன பண்றது? இதுதான் ராவணன் பலத்தை பார்க்கணும் அப்படின்னு. கபி என்ன பண்ணிட்டு தத்தோ விமர்ச பந்த்வா வனபங்கம் துவம்சம் நாலு பெரிய பெரிய மரங்கள் விடுங்கி போட்டு குரங்கு கால் கரும்பு வேலை. தத்தோ தத்தோ விமர்ச மந்த்வா கிரீடா வனமசேஷதகா, ராமனுடைய கிரீடாவனம் எல்லாம் துவம்சம் பண்ணி தோரணஸ்தோரணாதோச்சி ராமோ ரீதி வீத்தியவான். அந்த தோரணத்து மேல் உட்கார்ந்து ராமருக்கு ஜெயமாறுது கூட்டுண்டது. அநேகான் ராட்சசான் நத்வா வந்து ராட்சசான் புடிபடி பண்ணி சேனா சேனாபதி சகா அவருடைய சேனையையும் சேனாபர்களையும் கொன்று தராத் அக்ஷகுமாரன் து தத்வா ராவண சேனகம் அக்ஷகுமாரன் என்கிறார், அவனையும் ஃபைசல் பண்ணான். அவன் ராவணனுடைய புத்திரன். சாஸ்வம் அவனுடைய அஸ்வத்தையும் சசாரத்தியம் அவனுடைய சாரதியையும் தத்வா இந்திரஜித் கிரகீத்தவான். இந்திரஜித் வந்தான் கட்டுனான் பிரம்மாஸ்திரத்துல. ராவணஸ்ய புனஸ்தித்வா ராமம் சங்கீத்த லக்ஷ்மணம். ராவண ஆஸ் ராவனுடைய அரண்மனைக்கு போனான், உட்காந்து வச்சா ராம லக்ஷ்மணால் சங்கீர்த்தனம் பண்ணான். அங்கே சுக்ரீவஞ்ச மகாவீரியம் தக்தா லங்காம் அசேஷதா. சுக்ரீவனையும் பாடி லங்காம் அசேஷதா லக்த தக்வா ஒரு இடம் விடாமல் சம்பூர்ணமாக சுட்டு நிர்பச்ச ராவணம் துஷ்டம் புனஃசம்பாட்சிய ஜானகீம்.
ராவணனுக்கு பயத்தை உண்டு பண்ணி மறுபடியும் ஜானகியிடே வந்து பேசி அசோகவனத்துக்குள்ளே பூய சாகரமத்தேரியா மறுபடியும் சாகரம் தாண்டி ஞாதீன் ஆசாத்திய வீரியவான் அங்கதன் நளன் நீலன் இவர்களுக்கு ஓடி வந்துடான். சீதா தரிசனமாவேத்யா ஹனுமான் ஸ்ரீ பூஜிதகா. ஹனுமானுக்கு அப்போ பூஜை பண்ற இருந்த இதர குரங்குகள் எல்லாம் வானரை சார்த்தமாகத்தியா ஹனுமன் மதுவன் மதுவனம் மகத்து. அங்க ஒரு மதுவனம் வனம் கிஷ்கிந்தையில அது காப்பாற்றி வச்சுட்டு இருந்தான் யார் சுக்ரீவன். இது போய் எல்லாம் எல்லாம் பிடிங்கி சாப்பிட்டு கொடுத்தாங்க அங்கே இருக்கிறதெல்லாம். நிகத்த ரக்ஷபாலாம்ஸ்து பாயித்வா தன் மது. அங்க நிறைய மது இருந்தது, தேன் வளர்த்து வச்சிருந்தான். நிகத்த ரக்ஷபாலாம்ஸ்து அங்க இருக்கிறவாளை காவலுக்காரர்கள் என்ன கொன்னுட்டு பாயித்வா தன்வர மது எல்லாம் சாப்பிடு குரங்கு வேலை பண்றத பண்ணிட்டு சர்வே ததிமுகம் பாத்தியா. அவன் மெயின் சீஃப் பாத்கருன் ததிமுகன்றான். அவனை வீழ்ப்பிச்சு ஹரிஷிட்டோ ஹரிவிஸ்வகா வேறுகள ஆஹா சிரிச்சு கமுத்பத்திய சம்பிராப்தியா ராமலக்ஷ்மண பாதையோ ஆகாச மார்க்கத்தாலே நேர ராமப்பா ராமலக்ஷ்மணன் இருக்கிறதுக்கு திருவடி சேய்க்கிட்டு வந்துட்டா. நத்வா ஹனுமான் ஸ்தத்ரா அனுமார் வந்து நமஸ் நமஸ்காரம் பண்ணார், அஷ்டாங்க நமஸ்காரம். சுக்ரீவன் விஷயத்தகா சுக்ரீவன் நமஸ்காரம் பண்ணான். ஆதித்தா சர்வம் ஆவேத்யா அங்கு பண்ணியிருந்த விஷயத்தில் தான் சொன்னான். சமுத்திர தரணமார்க்கம் சமுத்திரத்தை தாண்டின விஷயம், மூணு பேருவன் தொந்தர பண்ணின விஷயம், சீதையோடு பேசின விஷயம், லங்காதகன விஷயம் சகலத்தையும் சொன்னார். கதையா மாசராமாயா சீதா திருஷ்டே மயேதிவை நான் சீதையை பார்த்தேன் பேசினேன். அசோகவனிகா மத்தியே சீதாதேவி சுதுக்கிதா. அசோகவனத்தின் மத்தியத்திலே சீதாதேவி துக்கத்தில் இருந்த விஷயத்தையும் பார்த்தேன். ராட்சசி விப்ரவிருத்தா ராமனுடைய ராட்சசர்களோட சுத்தல் சுத்தப்பட்டவளம் துவாம் ஸ்மரந்தி சர்வதா சதா உன்னையை நினைந்து நைந்து உருகி இருக்கும் பெண் பிள்ளையை பார்த்தேன். அஷ்டுபூர்ணமுகி தீனா கண்ணனே எப்போவும் அஷ்ரு. தர்மபத்னி வரானதா தேவதியுடைய தர்மபத்னி அழுதுண்டே இருக்கா. சீல விருத்த சமாயுக்தா ஆனா சீலத்தோடு இருக்கிறா. தத்ராப ஜனகாத்மதா அந்த இடத்திலையும் யாருக்கும் கிட்ட சேர்க்கிறது இல்லை. சர்வத்திரா அன்வேஷமானேனா நிறைய இடத்தை தேடி மயா திருஷ்ட பதிவிரத்தா அந்த பதிவிரத்தையை கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சேன். மயா சம்பாஷிதா சீதா நான் அவளோட சம்பாஷணம் பண்ணேன். விஸ்வஸ்தா ரகுநந்தனா ராமர் வரார், லக்ஷ்மணன் வரார், நம்ம ராஜா சுக்ரீவர் வரார். எல்லாரும் வந்து இவாளை சம்பூர்ணமாக துவம்சம் பண்ணி வந்து கூட்டிண்டு போகிறார். அலங்காரச்ச சுமணிஹி தயா தே பிரேஷித பிரபு. தாயே என் கையில் அந்த சூடாமணியை கையில் கொடுத்துருக்கா. சரி, நான் அங்குலியும் கொடுத்தேன். அலங்காரஷ்ட சுமணிஹி சூடாமணியும் கையில் கொடுத்துருக்கா. பிரேஷித பிரபோ இத்யுக்தா தத்தவான் தஸ்மை சூடாமணி உத்தமமான சொருப்பை ராமர் கையில் கொடுத்தார். இத்யுக்தா ரக்தான் தஸ்மை சூடாமணிம் அனுத்தமம் இருந்து வதனம் துப்பியம் பத்னியா சம்பிரேஷித்தம் ஸ்ருணு. ஒரு பேச்சு அவனை சொல்லி அனுப்பிச்சிருக்கார். ஏழு கவனமாக சித்திரக்கூட்டே மதங்கே தூ சுப்தேத்வை மகாவிரதா. சித்திரகூடத்துக்குள்ளே என்னுடைய மடியில் படுத்திருக்கச்சே வாயசாமி பகம் ஒரு காக்காய் வந்து கொத்தின விஷயத்தை சொல்லி ராஜன் ஸ்தற்கில ஸ்மிருதி இந்த விஷயத்தை அதனை பிரம்மாஸ்திரத்தாலே ஓட்டின விஷயத்தையும் இது ஞாபகப்படுத்தி சொன்னாள். அல்பாபராதே ராஜேந்திரா தயா பலி புஜி பிரபு. அது அபராதம் பண்ணினாலே அந்த காக்காய் மேலே எக்கிரம் தன்ன கத்தஞ்சா சக்கியம் தேவாசுரீர்வி. அந்த காரியம் தேவர்களாலும் அசுரர்களாலும் பண்ண முடியாத காரியத்தை நீ பண்ணினாய். என்ன விஷயத்தில் அந்த மாதிரி பண்ணணும். பிரம்மாஸ்திரத்தோ திருஷ்டம் ராவணன் கிந்த ஜெயிஷ். அப்போ அந்த காக்கத் மேல் பிரம்மாஸ்திரத்தையே பிரயோகிச்சாய், ஒரு புந்தின் மேல் ஆவாகனம் பண்ணி ராவணனை ஜெயிக்க மாட்டாயா? இத்தேவமான புருஷகா புரோக்துவா சீதா ருதோரகா இதெல்லாம் சொல்லி அழுகின்றிருந்தாள். ஏவன் துக்கிதா சீதா தாம் மோக்தம் யத்னமாச்சரா. இந்த மாதிரி துக்கித்தவளை நீ விடுதலை பண்றதுக்கு யத்னமாச்சரா பிரயத்னம் பண்ண வேண்டும். இத்தேவமுக்தே பவனாத்மஜேனா. இப்படி ஹனுமார் சொன்னத்துக்கு கேட்டு சீதாவதஸ்தத் சுபபூஷணஞ்சா சீதையுடைய இந்த சுபமான வாக்கியத்தையும் பூஷணமான வாக்கியத்தையும் கேட்டு சுத்வா திருஷ்வா சதுரோத ராமஹ. ஸ்ருத்வா கேட்டு அவள் அனுபவிச்ச சூடாமணியை பார்த்து ருரோத ராமஹா ராமர் அழைச்சிட்டார். கபிம் சமாலிங்க சனை பிரதஸ்தே. இவனுக்கு ஹனுமாருக்கு ஆலிங்கனம் பண்ணின்றார். கபிம் சமாலிங்க சனைஹி பிரதஸ்தே நிதானமா அங்கன்னன் கிளம்பினார். அஸ்மின் குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மி வல்லபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். இது.